Chavakachcheri ஆதார வைத்தியசாலையின் புதிய பதில் வைத்திய அத்தியட்சராக வைத்தியர் கோபாலமூர்த்தி ரஜீவ். ஆசிரியர்கள் அதிபர்கள் முன்னெடுக்கும் சுகையின விடுமுறை போராட்டத்தினால் கல்வி நடவடிக்கைகள் வெகுவாக பாதிப்பு. வைத்தியர் அர்ச்சுனாவிற்கு கொழும்பிலிருந்து வந்த விசேட அழைப்பு. ஜனாதிபதி ரணிலையும் சந்திக்கலாம். நாட்டில் கவனம் செலுத்தாத 14 துறைகளுக்கு வரி அறவீடு. ரஞ்சித் சேம்பலாப்பட்டிய தகவல். சம்பந்தனின் இடத்திற்கு புதிய நாடாளுமன்ற உறுப்பினர். கொழும்பில் கோடீஸ்வரரை கொலை செய்த சந்தேகத்தில் பலர் கைது. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் இன்று முக்கிய பேச்சு. அரசு நிறுவன பிரதானிகளுக்கு விசேட அழைப்பு. சீன அரசின் பொருத்து வீட்டு திட்டம் எமக்கு வேண்டாம். கடற்றொழிலாளர் கூட்டுறவு சங்கத்தினர் கோரிக்கை. வேலையற்ற பட்டதாரிகள் தொடர்பில் அரசின் நிலைப்பாடு என்ன? அரசு தரப்புடன் கேள்வி எழுப்பிய சஜித். அலி சப்ரி எம்பியை கைது செய்ய நீதிமன்றம் பகிரங்க பிடியாணை. சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் புதிய பதில் வைத்திய அத்தியட்சகராக வைத்தியர் கோபாலமூர்த்தி ரஜீப் இன்றைய தினம் கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். சுகாதார அமைச்சின் கடிதத்திற்கமைய வைத்தியசாலையில் இன்று இடம்பெற்ற நிகழ்வில் வடக்கு மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் சமன் பத்திரண, யாழ்ப்பாண பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் ஆ. கேதீஸ்வரன் முன்னிலையில் புதிய பதில் வைத்திய அத்தியட்சகர் கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டார். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை பதில் வைத்திய அத்தியட்சராக இருந்த ராமநாதன் அர்ச்சனாவை மாற்றக்கோரி அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தினர் பணி பகிஷ்கரிப்பில் ஈடுபட்டனர். இந்த நிலையில் பதில் வைத்திய அத்தியட்சருக்கு ஆதரவாக தென்மராட்சி பொது அமைப்புகள் மற்றும் பொதுமக்களின் ஏற்பாட்டில் நேற்று பாரிய போராட்டம் நடாத்தப்பட்ட நிலையில் பதில் வைத்திய அத்தியட்சகர் ராமநாதன் அர்ச்சுனா சுகையின விடுமுறை என தெரிவித்து கொழும்புக்கு சென்றமை குறிப்பிடத்தக்கது.
வணக்கம். இன்று டாக்டர் ஜி ரஜீவ் அவர்கள் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகராக மத்திய சுகாதார அமைச்சின் செயலாளரால் நியமிக்கப்பட்டு இன்று தனது கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்டுள்ளார். அவருக்கு முதல் கண் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வைத்தியசாலையின் அபிவிருத்தி பணிகளை அவர் தொடர்ந்து முன்னெடுப்பார். இந்த பிரதேச மக்கள் இந்த வைத்தியசாலையில் வைத்திருக்கின்ற எதிர்பார்ப்புகளை நாங்கள் அறிவோம். அதனை பூர்த்தி செய்கின்ற வகையிலே அவர் தனது கடமைகளை முன்னெடுத்துச் செல்வார். நிச்சயமாக இந்த பிரதேச மக்களுக்கு, தென்மராட்சி பிரதேசம் மட்டுமல்ல, யாழ்ப்பாண மாவட்டத்தைச் சேர்ந்த, ஏனைய கிளிநொச்சி மாவட்டத்தின் ஒரு பிரதேசத்தைச் சேர்ந்த ஏராளமான மக்களுக்கு இந்த வைத்தியசாலை தனது சேவைகளை வழங்கி வருகின்றது. எனவே இந்த வைத்தியசாலையின் மீது மக்கள் வைத்திருக்கின்ற நம்பிக்கையையும் எதிர்பார்ப்பையும் நாங்கள் அறிவோம். அதனை பூர்த்தி செய்யும் வகையிலே டாக்டர் ரஜீவ் அவர்கள் தன்னுடைய கடமைகளை முன்னெடுத்துச் செல்வார். அவருக்கு தேவையான ஒத்துழைப்புகளை பிராந்திய சுகாதார சேவைகள் பணிமனை மூலமும் மாகாண சுகாதார சேவைகள் பணிமனை மூலமும் மத்திய சுகாதார அமைச்சின் மூலமும் நாங்கள் அதை வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம்.
சரி. வணக்கம். நான் டாக்டர் அஜீப். நான் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் புதிதாக இன்று மாகாண மத்திய சுகாதார அமைச்சின் கடிதத்திற்கு அமைவாக நான் இன்று புதிதாக பதவியேற்றிருக்கின்றேன். நானும் ஒரு தென்மராட்சி பிரதேசத்தைச் சேர்ந்த ஒருவர் என்ற ரீதியிலே இந்த பொதுமக்களினுடைய தேவையை அறிந்து இந்த வைத்தியசாலையின் முன்னேற்றத்துக்காக நான் தொடர்ச்சியாக உழைப்பேன் என்று இதில் உறுதி கூறிக்கொள்கின்றேன். அதேபோல் அபிவிருத்தி பணிகள் எந்த நிலையில் இருந்ததோ அதை மேம்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகள் உடனடியாக இன்று முதல் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. மாகாண சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மற்றும் பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர் மற்றும் உங்களுடைய வைத்தியசாலையின் அனைத்து உத்தியோகத்தர்களுடைய பங்களிப்போடும் அதேபோல பொதுமக்கள் பிரதிநிதிகள், அரசியல் தலைவர்கள், சமயத் தலைவர்கள் அனைவருடைய ஒத்துழைப்போடும் இந்த அபிவிருத்தி பணிகள் விரைவாக நடைமுறைக்கு கொண்டு வரப்படும். நான் இன்று பதவியேற்ற நாள் முதலே இங்கே முக்கியமான பிரச்சனையாக இனங்காணப்பட்ட அந்த மின்பிறப்பாக்கிக்குரிய நடவடிக்கைகள் இப்பொழுது முதல் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. முடிந்தளவிலே இன்றே அதற்குரிய தீர்வை காண்பதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த அவசர சிகிச்சை பிரிவின் மேலதிக பணிகள் தொடர்பான விரிவாக்கம், அதே போல மகப்பேற்று விடுதி தொடர்பான பிரச்சனைகளுக்குரிய உடனடி நடவடிக்கைகள் என்று சொல்லி சகல நடவடிக்கைகளும் அனைவரது பூரண ஒத்துழைப்போடு நாங்கள் இதை செய்யறதுக்கு தயாராக இருக்கின்றோம். அதே போல பொதுமக்களுடைய எதிர்பார்ப்புகள் தொடர்பாக நான் அறிந்து கொண்டேன். பல மக்கள் பிரதிநிதிகள் எங்களோடு வந்து கதைத்திருக்கிறார்கள். எனவே அவர்கள் எதிர்பார்க்கின்ற அவ்வளவு விடயங்களும் நான் அந்த விடயங்களை ஆராய்ந்து எல்லாருடைய பங்களிப்போடும் நான் பொதுமக்களுக்கு இந்த சேவையை இந்த வைத்தியசாலையிலே வழங்குவதற்கு சகல நடவடிக்கை எடுப்பேன் என்பதை உறுதி பூண்டு கொள்கின்றேன். நன்றி.
சம்பள அதிகரிப்பு உட்பட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இலங்கை ஆசிரியர் சங்கத்தின் கோரிக்கைக்கு அமைவாக ஆசிரியர்கள் அதிபர்கள் முன்னெடுக்கும் சுகயின விடுமுறை போராட்டத்தினால் மட்டக்களப்பு மாவட்டத்தின் கல்வி நடவடிக்கைகள் வெகுவாக பாதிக்கப்பட்டுள்ளன. மட்டக்களப்பு கல்வி வலயத்திற்குட்பட்ட பகுதிகளில் உள்ள பாடசாலைகளில் ஆசிரியர்கள் மாணவர்களின் வரவுகள் குறைவான நிலையிலேயே காணப்படுகின்றது. சில பாடசாலைகளில் இன்றைய தினம் அதிபர்கள் ஆசிரியர்கள் வருகை தந்துள்ள நிலையில் மாணவர்களின் வரவுகள் குறைவான நிலையிலேயே காணப்படுகின்றது. பெரும்பாலான பாடசாலைகளில் ஆசிரியர்களின் வரவின்மை காரணமாக பாடசாலைக்கு வருகை தந்த மாணவர்கள் திரும்பிச் சென்றதை காண முடிந்தது. பாடசாலைகளுக்கு முச்சக்கர வண்டிகளிலும் பாடசாலை வாகனங்களிலும் வருகை தந்த மாணவர்கள் ஆசிரியர்கள் வருகை தராத காரணத்தினால் பெரும் கஷ்டங்களையும் எதிர்நோக்கியதையும் காண முடிந்தது. தமக்கான நிலுவை சம்பளத்தினை வழங்க கோரி இலங்கை ஆசிரியர் சங்கம் விடுத்த வேண்டுகோளின் அடிப்படையில் இன்றைய தினம் சுகையின விடுமுறை போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இதேவேளை அதிபர் ஆசிரியர் சம்பள முரண்பாட்டை தீர்த்து வைக்கும் முகமாக அரசுக்கு அழுத்தம் கொடுக்க மீண்டும் இன்று சுகையின விடுமுறை போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதனால் யாழ்ப்பாணத்தில் பாடசாலை கற்றல் கற்பித்தல் செயற்பாடுகள் பாதிக்கப்பட்டது.
Chavakachcheri வைத்தியசாலையில் கடந்த சில தினங்களாக நிலவிய குழப்பத்திற்கு மத்தியில் யாழ்ப்பாணத்திலிருந்து வெளியேறியுள்ள வைத்தியர் அர்ச்சுனா ஜனாதிபதி ரணிலை சந்திக்க வாய்ப்புள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் ஜனாதிபதி ரணிலை சந்திப்பதற்கான காரணத்தை தான் கேட்கவில்லை எனவும் தான் ஜனாதிபதி ரணிலுடன் தற்சமயம் வரை உரையாடவில்லை எனவும் தெரிவித்தார். அத்துடன் சாவகச்சேரி வைத்தியசாலையின் விவகாரம் தொடர்பில் ஜனாதிபதி ரணிலுக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டார். நாட்டில் இதுவரையில் கவனம் செலுத்தாத 14 துறைகள் தொடர்பில் அவதானம் செலுத்தி அவற்றிலிருந்து வரி அறவீடு செய்யவுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிவித்த அவர், வரியை செலுத்தாமல் இருக்க எவருக்கும் சந்தர்ப்பம் வழங்கப்படவில்லை. வரி செலுத்துவதில் விசேட கவனம் செலுத்தப்பட்ட காலம் இதுபோன்று இதுவரை இருந்ததில்லை. கடந்த ஆண்டு 14 துறைகள் வரி செலுத்துவதற்காக கட்டாயம் பதிவு செய்யப்பட வேண்டும் என நாம் கொண்டு வந்தோம். பாரிய அளவிலான மேலதிக வகுப்புகள், தனியார் பாடசாலைகள், தனியார் மருத்துவ சேவைகள், பொறியியல் சேவைகள், நில அளவை சேவைகள் இந்த 14 உள்ளன. எனவே 14 மூலம் பதிவு செய்யப்பட்ட அனைவரின் வருமானம் குறித்தும் உள்நாட்டு வருமான வரி திணைக்களம் தெளிவான விசாரணை ஒன்றை நடத்தி வருகிறது என்றார். இதேவேளை அரசு ஊழியர்களின் சம்பள பிரச்சினைக்கு அடுத்த வருட வரவு செலவு திட்ட முன்மொழிவுகள் மூலம் தீர்வுகளை வழங்க முடியும் எனவும் அவர் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை மாவட்டத்திற்கான நாடாளுமன்ற உறுப்பினராக நியமிக்கப்பட்ட கதிரவேலு சண்முகம் குகதாசன் நாடாளுமன்றில் பதவியேற்றார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா. சம்பந்தனின் மறைவை அடுத்து கடந்த ஜூலை 2ஆம் தேதி திருகோணமலை மாவட்டத்திற்கான நாடாளுமன்ற உறுப்பினராக கதிரவேலு சண்முகம் குகதாசன் நியமிக்கப்பட்டிருந்தார். நாடாளுமன்ற அமர்வு இன்று காலை ஆரம்பிக்கப்பட்ட நிலையில் சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன முன்னிலையில் இவர் பதவியேற்றார். திருகோணமலை திரியாயை பிறப்பிடமாக கொண்ட குகதாசன் நீண்டகாலம் கனடாவில் வசித்து வந்தார். 2020 முதல் இலங்கை தமிழரசு கட்சியின் திருகோணமலை மாவட்ட கிளை தலைவராக பணியாற்றுகிறார். 2020 நாடாளுமன்ற தேர்தலில் குகதாசன் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் போட்டியிட்டு 16,770 வாக்குகளை பெற்றார். இத்தேர்தலில் திருகோணமலை மாவட்டத்தில் ஒரு உறுப்பினரையே தமிழரசு கட்சி பெற்றது. ரா. சம்பந்தனுக்கு அடுத்து அதிக வாக்குகளை பெற்ற அடிப்படையில் இவர் சம்பந்தனின் மறைவை அடுத்து நாடாளுமன்றத்திற்கு நியமிக்கப்பட்டார். கொழும்பின் புறநகர் பகுதியான அத்துருகிரியவில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச்சூட்டு சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என்ற சந்தேகத்தில் 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். நேற்றைய தினம் கட்டட வளாகத்திற்குள் புகுந்த ஆயுததாரிகளால் சரமாரியாக தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டமையினால் இருவர் கொல்லப்பட்டதுடன் 4 பேர் காயமடைந்தனர். இந்த சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் என்ற சந்தேகத்தில் 6 சந்தேக நபர்களை போலீசார் கைது செய்துள்ளனர். அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட குழுவுடன் வணிக கட்டடத்தின் உரிமையாளரும் தொடர்புடையவர் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். துப்பாக்கிச்சூட்டுக்கு இலக்கான கிளப் வசந்த் என்று அழைக்கப்படும் சுரேந்திர வசந்த பெரேரா உயிரிழந்ததுடன் அவரின் மனைவி படுகாயமடைந்துள்ளார். அதேவேளை துப்பாக்கிச்சூடு இடம்பெற்ற போது அங்கு கூடியிருந்த சினிமா துறையைச் சேர்ந்த பலரும் காயமடைந்துள்ளனர்.
ஜனாதிபதி தேர்தல் முன்னேற்பாடுகள் குறித்து பேச்சு நடத்துவதற்காக அரசாங்க அச்சகர், தபால் மா அதிபர் ஆகியோர் இன்று தேர்தல் ஆணைக்குழுவுக்கு அழைக்கப்பட்டுள்ளனர். தேர்தல் செயற்பாடுகள், வாக்குச்சீட்டு அச்சிடல், வாக்காளர் அட்டை விநியோகம் உட்பட பல விடயங்கள் இந்த சந்திப்பின் போது ஆராயப்பட உள்ளன. இன்றைய அரசு பணியாளர் வேலைநிறுத்த போராட்டத்தில் தபால் துறையினரும் பங்கேற்றுள்ளதால் இன்றைய சந்திப்பில் தபால் மா அதிபர் பங்கேற்பாரா என்பது உறுதியாக தெரியவில்லை. இதேவேளை அரசியலமைப்பின் பிரகாரம் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பான அறிவிப்பை வெளியிடும் அதிகாரம் எதிர்வரும் 17ஆம் தேதியின் பின்னர் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு கிடைக்கப்பெறும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் நெருங்கும் நேரத்தில் அநீதியான வகையில் வேலை நிறுத்தங்களை முன்னெடுப்பதன் மூலம் பிள்ளைகள் கல்வி கற்கும் வாய்ப்பை இழந்துள்ளனர் என தொழில்நுட்ப ராஜாங்க அமைச்சர் கனக ஹேரத் தெரிவித்தார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே ராஜாங்க அமைச்சர் கனக ஹேரத் இவ்வாறு தெரிவித்தார். தற்போதைய தொழில்சார் நடவடிக்கைகளின்படி அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் 20,000 ரூபாய் கொடுப்பனவு கோரப்பட்டுள்ளது. அந்த கொடுப்பனவை வழங்குவதற்கு வருடத்திற்கு சுமார் 280 பில்லியன் ரூபாய் மேலதிகமாக செலவு செய்ய வேண்டியிருக்கும். நாட்டின் தற்போதைய நிலைமையை கருத்தில் கொண்டு அந்த செலவுகளை எவ்வாறு ஈடுகட்டுவது என்பதை எதிர்க்கட்சி தெரிவிக்க வேண்டும். அத்துடன் தேர்தல் நெருங்கும் வேளையில் அசாதாரண வகையில் போராட்டங்களை முன்னெடுத்தமையினால் பிள்ளைகள் கல்வி கற்கும் வாய்ப்பையும் இழந்துள்ளனர். இறுதியில் சாதாரண பொதுமக்களே பாதிக்கப்படுகின்றனர் என்பதை வேலை நிறுத்தத்தில் ஈடுபடுபவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த போராட்டங்கள் மூலம் மக்களின் நிவாரண வாழ்வாதாரத்தை சீர்குலைக்க எதிர்க்கட்சிகள் எதிர்பார்க்கின்றனரா என்ற கேள்விக்கு எதிர்க்கட்சிகள் பதிலளிக்க வேண்டும் என்றார். அனைத்து தொலைபேசி நிறுவனங்களும் இலவச இணைய இணைப்புகளை வழங்குவதாக தெரிவித்து தொலைபேசிகளுக்கு வரும் குறுஞ்செய்திகளை அணுகுவதன் மூலம் ஆபத்து ஏற்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த குறுஞ்செய்திகளை அணுகுவதால் சமூக ஊடக கணக்குகள் மற்றும் தொலைபேசி தரவுகளை மற்ற தரப்பினருக்கு அனுப்ப முடியும் என்று தொலைத்தொடர்பு ஒழுங்குமுறை ஆணையத்தின் பணிப்பாளர் மேனகா பத்திரன தெரிவித்துள்ளார். எனவே குறுஞ்செய்திகள் வாட்ஸ்அப், மெசேஞ்சர் மற்றும் தொலைபேசிக்கு ஒரு சாதாரண குறுஞ்செய்தி மூலம் இலவச இணைய வசதியை பெற முடியும் என்ற செய்தி இந்நாட்களில் அனுப்பப்படுவதாகவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். மேலும் இவ்வாறான இணைப்புகளில் இணைந்து தமது தரவுகளை வேறு தரப்பினர் பெற்றுக் கொள்வதாக வழமையான முறைப்பாடுகள் காணப்படுவதாகவும் பணிப்பாளர் தெரிவித்தார். வேலையற்ற பட்டதாரிகள் தொடர்பில் அரசின் நிலைப்பாடு தொடர்பில் பதிலளிக்க வேண்டும் என கல்வி அமைச்சரிடம் எதிர்க்கட்சித் தலைவர் வினவியுள்ளார். இன்று இடம்பெற்றுள்ள பாராளுமன்ற அமர்வின் போதே அவர் இதனை கேட்டுள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், கடந்த சில நாட்களாக வடக்கு மாகாணத்திலும் அதேபோன்று கிழக்கு மாகாணத்திலும் சென்ற சந்தர்ப்பத்திலேயே அவர்கள் போராட்டங்களில் கலந்து கொண்டிருந்ததுடன் தமது மனக்குறைகளை சமர்ப்பித்தார்கள். வீதிகளில் அவர்களுடன் கலந்துரையாடும் பொழுது வேலையற்ற பட்டதாரிகள் தொடர்பில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்ன என கூற வேண்டும். விசேடமாக சொல்ல போனால் அந்த பட்டதாரிகளினுடைய தகமைகளுக்கு அமைவாக அரசாங்கம் பல்வேறு துறைகளிலே மிகவும் வெற்றிடமாக உள்ள துறைகளில் ஆட்சேர்க்கப்படாதது ஏன் என்பது தொடர்பாக அவர்கள் வினா தொடுத்திருக்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே விசேடமாக கூறிக்கொள்ள விரும்புகின்றேன். அதேபோன்று சபாபீடத்தில் சமர்ப்பிக்கின்றேன். அதேபோன்று மட்டக்களப்பு மாவட்டத்திலும் இந்த பட்டதாரிகள் மூலமாக அவர்கள் கோரிய கோரிக்கைகளை ஹன்சாட்டில் உள்ளடக்குமாறு கேட்டுக்கொண்டு உங்களுக்கு பிரதியை சமர்ப்பிக்கின்றேன். அரசு சார்பில் இது தொடர்பில் பதிலளிக்க வேண்டும் என அவர் தெரிவித்துள்ளார்.
Puttalam மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் அலி சப்ரி ரஹீமை உடனடியாக கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு புத்தளம் மேலதிக மாவட்ட நீதிபதியும் நீதவானுமான திருமதி அயோனா விமலரத்ன கற்பிட்டி சுற்றுலா நீதவான் நீதிமன்றில் பகிரங்க பிடியாணை பிறப்பித்துள்ளார். கற்பிட்டி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட குறிச்சின்னம்பட்டியை தளமாக கொண்டு அரசு சார்பற்ற நிறுவனம் ஒன்று புத்தளம் நீதவான் நீதிமன்றில் பாராளுமன்ற உறுப்பினரை பொறுப்பு கூறும் வழக்கை விசாரித்த போதே நீதவான் இந்த உத்தரவை வழங்கினார். இதற்கு முன்னரும் பாராளுமன்ற உறுப்பினர் நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. உறுப்பினர் சார்பில் சட்டத்தரணியும் நீதிமன்றத்தில் ஆஜராகவில்லை. அரசு சார்பற்ற நிறுவனம் ஒன்றுக்கு சொந்தமான கட்டிடத்திற்குள் நுழைந்து சொத்துக்களை அளித்த குற்றச்சாட்டு தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் அலி சப்ரி ரஹீமுக்கு எதிராக கற்பிட்டி போலீசாரால் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.